தெளிவான <sociedad> <SANFICEMANI> <playable, SANFICEMANI>

அம்மா என்னென்றால் கௌரவ தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் எங்களுக்குரிய பீதிக்குரிய மொத்த செலவு இந்த புத்தக அம்மா போட்டுக்கிறபடி பார்த்தா கூட நானூற்றறுபது மில்லியன் தாண்டுது கௌரவ தலைவர்கிட்ட அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளையிலுமா சாவச்சேரிக்கு அதிகளவான பணத்தை எடுத்து நீங்கள் பீதியை புறம் வைக்கிறதுக்கு சாவச்சேரிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தாறு மில்லியன் தான் வரும் ஆனால் நானூற்றறுபது மில்லியன் என்றால் இப்போ சும்மா எல்லா ரோட்டுகளும் வேணும் வேணும்னு பொதுமக்கள் கேட்குறது நாங்கள் ஓமன் எடுத்து தலையாடிட்டு போயிடலாது பொதுமக்களுக்கு சொல் பொதுமக்கள் சொல்லணும் எங்கள்ட்ட எவ்வளோ காசு இருக்குது எவ்வளவு ரோட் இந்த தெளிவா சொல்லுங்கோ எங்களுக்கு அறுபத்தாறு மில்லியன் வரதுக்குரிய சாதிய குரு இதுக்கு சாதாரணமா கௌரவ தலைவர் இந்த சாகி பிரதேச பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்பி என்ற அடிப்படையில மினிமம் ஒரு இருநூற்றம்பது ஐம்பது முன்னூறு மில்லியன் ஆவது அடிபட்டு சாவச்சரி பண்ணி கொடுக்கலுமா உங்களுடைய அமைச்சு கூடா விதி அல்ல மரன் இது உங்களை நாங்கள் போனமுறை ஜனாதிபதிய டிசிசி மீட்டிங்கில் எங்களுடைய சிறு கிராமப்புற வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்ய படையிலேருந்து எல்லாேருமா கேட்டு ஐயாயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது அந்த ஐயாயிரம் மில்லியனில் வடக்கு மாகாணத்துக்கு வரப்போகிறது ஆயிரம் மில்லியன் அதில் உங்களுக்கு சாவச்சேரிக்கு அதிகளவான நிதியை உங்களால் பெற்றுத்தர முடியுமா இல்லை தான் இல்லை ஐயோ கிழங்கு கௌரவ ராஜி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னு ஆனா தேர்தலுக்கு பயன்படுத்த முன்னுரிமையை நீங்கள் இல்லை கௌரவ ரஜீவன் நான் எம்பி அவர்கிட்ட கேட்குறேன் அவர் படித்த மனிதர் ஆசிரியர் நான் கேட்குறேன் என்னென்றால் ஆயிரம் மில்லியன் வஜால் பணத்துக்கு வருது சாதாரணமாக பிரதேச சபைக்கு அவரேஜாக பார்த்தா அறுபத்தாறு மில்லியன் தான் ஒதுக்கப்படும் தாங்களாவது மனம் வந்து ஜால் பணம் என்னடா அந்த மாதிரி மீட்டிங்கில் எங்களை கூப்பிட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும் தயவு செய்து சாவைச்சேரிக்கு ஒரு இருநூறு மில்லியனாவது பெற்று திறமையிலுமா அவங்களால்

அதில் அதில் உங்களுக்கு எங்களுக்கு தண்டு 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 சேவரம் இருநூறு மில்லியன் வேண்டி தரையில் மயிலாதா இல்லை உங்களுக்கு நான் கேட்குற கேள்வி கௌரவ் ரஜீவனுக்காக நான் கேட்குற கேள்வி விளாங்குதா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட காசு சும்மா தப்பா இங்கே ஏன்னா நான் கேட்குற விளாங்கு இல்லை எங்கள்கிட்ட

ஆறு பாதரல்ல சார் இந்த சாயதிரி பிரேஸ் சத்தக்கு தான் அந்த கொள்ளானே நான் 11 க்கு இந்த தங்க அது என்னன்னா அது எந்த இடம்ன்றதால வேற ஒண்ணுக்கு இது நான் பிடிச்ச இடம் அத बरोबर வேற ஒரு குறிப்பு இவர் யாக்களிய இவர் யாக்களிய போனா நேரா ஊமட ஒரு வேற இடத்துக்கு போறார் அதான் அது வந்து படுத்துங்கோ இரண்டாவது

இல்ல நீங்கள் ஒன்றாண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை காய்க்க வேண்டாம் சரிதானே ஒன்றாண்டு பேரை செட் பண்ணி கொண்டு இந்த கதை காய்க்க வேண்டாம் இங்க காசை பற்றி கேட்டா உங்களுக்கு தெரியணும் தெரியும் ஆசை வருது அப்புறம் இந்த மயக்க கொண்டா இல்ல என்னண்டா காசு எவ்வளவு வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும் சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது கௌரவ எங்களுடைய பிரேசேலர் சொல்லுறார் எங்களுடைய பாதைக்குரியது நானூற்றி பதிமூணு தேசம் ஆறு நாலு மில்லியன் தேவை உங்களால எவ்வளவு சும்மா எவ்வளவு தரையலும் சொல்லுங்க மக்களுக்கு தெரிய வேணும் அதான் கேட்டுறேன் நாங்கள் உங்களுக்கு காசு பற்றி கேட்டோன்னு ஏன் கோபம் வருது

இது வந்து நீங்க முக்கியமா அஹ் கூட்டுப்பட வேண்டிய திணைக்களங்கள் ஏனென்றால் எனக்கு பூனகரி மற்றும் அஹ் கிண்ணொச்சி பகுதிகளில் இருந்து தெளிவாக கையெழுத்தோட வந்திருக்க கடிதங்கள் இவ்வாறான காணிகள் பொதுமக்களுடைய காணிகள் ஜீவராசி தினங்களத்துக்குள்ள கையப்படுத்தப்பட்டு அவை விற்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்குது கையத்தோட கடிதமும் அப்ப இவ்வளவு காணிகளும் வந்து பொதுமக்களுடைய கோரிக்கை தனியார் காணிக்கைகள் தானே அப்ப இதே அங்க வந்தா தலைவர் நீங்கள் தான் உங்களுடைய மீட்டிங்கில் வந்து ஒவ்வொரு திணைக்களத்தில் அதிகாரிகள் இப்போ நான் வந்து அரசாங்கம் இல்லை தானே ஏனென்றால் இது ஒரு பெரிய பிரச்சனை நான் நினைக்கிறேன் பூனாரியில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அண்மையில் தனியாருக்கு வந்து வேணா ஜீவராச திணைக்கணம் கள்ள உறுதிகள் எழுதப்பட்டு விற்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது எங்களுக்கு இது சம்பந்தமான முடிவு அந்த வேண்டாம் ஜீவராசி திணைக்கணம் சொன்னால் அது சம்பந்தமாக நாங்கள் அவையை திருப்பி கூப்பிட்டு

அது எண்டா என்ா அரசியலை தானே நாங்கள் ஒரு ஒரு தேவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு பில்டிங் கட்டுறதுக்கு இது சம்பந்தமான ஒரு காட்டமான முடிவு எடுக்கப்பட்டு கோரிக்கை வந்து விளக்கம் கூறப்பட வேண்டும் ஏன் இந்த காணிகள் என்ன திருப்பி அளிக்கப்படவில்லை ரெண்டாவது இந்த பிரசன்டேஷன்ல பாத்தினா இராணுவம் கையகப்படுத்தின இந்த காணியும் இதில் இல்லை ஏன் இந்த பிரசன்டேஷன்ல ஒரு ப்ரசன்டேஷன்ல நீங்கள் போற இல்ல தென்மராட்சியில ராணுவம் கையகப்படுத்தின காணிகள் ஒன்றுமே இல்லையா

இல்லை நான் தெளிவாக தெளிவாக்க இல்லை பதிமூன்றாம் இலக்க கடை எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் அது கூட பன்னெண்டாம் இலக்க கடையில் வந்து ஆமிக்க ஆரம் இக்கணும் அதை விட அவங்கள தொங்கல்லையும் ஆமிக்க அந்த மேலே கொர்டோரில் ஒரு கடை கூட இயங்குறிய செயலாளர் அது ஆமி இருந்தால் இப்படி எங்கடைய சனம் போகும் ஒரு தெ தென்பகுதியில் இருக்கிற ஒரு கடைகளில் கூட ஒரு தொகுதியில் ஆமி வந்து இப்படி இருக்கிறீர்கள் அது ஸ்பெஷலாக சாவச்சேரியில் மட்டும் இப்படி இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன அந்த மாட்ட தொகுதியில் அதையும் ஒரு ஒரு முடிவா நீங்கள் எடுக்கணும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் விளங்கு பெற நினைந்தால் அது சம்பந்தமா நாங்கள் ஒரு தண்டு மாதமோ ஒரு மாதத்துக்குள்ள அந்த கடைகளை விடுவிக்கிறேன் அந்த கடை தொகுதியில் ஒரு கடை கூட பாவிக்கப்படுற கடைகள் இல்லை ஒரு கடை கூட இயங்கையில் எல்லாமே ஸ்டோரா தான் இயங்குது அந்த பின்பகுதியில் ஃபுல்லாக எல்லாம் காக ம எச்சங்களாகவும் புறா எச்சங்களாகவும் அந்த சந்த தொகை கட்டிடத்தில் ஏறவே இல்லாத வேலை இருக்குது

இதுல அடுத்த கௌரவ இளங்குபா அடுத்த சாப்டரா விடுவிக்கப்பட வேண்டிய காணி மட்டும் கடை கடைக்கு நீங்க முடிவெடுத்துட்டீங்களே அந்த கடிதத்தை எங்கள்ட்ட பிரேச ஒருங்கிணைப்பு கொடுக்கத்தினு முடிவுன்ட்டு சொல்லி ஆமி கொமாண்டர்கிட்ட கொடுத்து அது அவர் தான் கொடுக்க வேண்டிய வேறு கொடுத்து போட்டால் அதுல அடுத்த டிசிஜி மீட்டிங் முன்னாள் எங்களுக்கு பயன் சொல்லுங்க ஓ மற்றது இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் ரஜீவன் தலைமையில் நடந்த இடங்களில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்களையும் அதுக்கு ஆர் பொறுப்பண்ணுறதையும் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் சொல்லி சொன்னாங்க பிரேசர் அப்போ இங்கேயும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களையும் ஆர் பொறுப்புன்றதையும் லிஸ்ட் பண்ணி அடுத்த முறை நாங்கள் டிசிசி மீட்டிங் கோல் பண்ணிக்கல அதில் முதல் ஓர்டரில் அவற்றை எல்லாத்தையும் வாசித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையான்றதையும் பாருங்கள் அது நாங்கள் ரெண்டு பேரும் முதலே டிசைட் பண்ணி செய்யும் நாங்கள் இதுக்கு அப்படி செய்வோம் ரெண்டாவது விடுவிக்கப்படாத காணிகள் சம்மந்தமாக கௌரவ விளங்குமரன் விடுவிக்கப்படாத காணிகள் சம்மந்தமாக அடுத்த விஷயத்தை முழுக்க இருக்க கதையும் என்ன விவேச்சரியா வந்து இலங்கை சுதந்திரம் அடைகிறதுக்கு முதலே இந்த ஆதனத்தை என்னை எழுதிட்டான் தோம்பும் இருக்குது எங்களோட உறுதி இல்லாத பக்கத்துக்கான தோம்பும் எடுத்துனாங்க இப்போ நிற்கிறாய் என்றா அது அரசகாணி அரசகாணிக்கு பரிகட்டி எங்க போய் நியாயம் கேட்கறது நாங்கள் எங்களுக்காக பிரதே செயலோ நாங்களும்

அரசங்க நான் வர வந்தி பதினொன்று அண்ட அளவுல முத்திரைக்கு பழங்கப்பட்டு கட்டாரிய ஆணைய ஆழ ஆனால பேசினீங்க புத்தகப்படம் அளவிலாக இருப்பது உத்தியோகர்கள் தங்கள கடமையை நிறைவேற்றாதே இருக்கலாம் அந்த அடிப்படையில நடவடிக்கை எடுக்காத நாங்கள் அவர்களுக்கு சாதகமான முறையில் எங்களுக்கு அதில் அரவணைப்படுத்த இருக்கவில்லை எங்களுக்கு முத்தகைக்கு

நூத்தி அறுபத்தஞ்சு கடத்தல் கடத்தொழில் பானியல் போட்டு கடத்தொழில் என்ன இன்ஜின் ரோம் கடத்தொல் மண்டபம் போட்டு இருக்காங்க நாங்களும் எங்கள்ட உறுதி இல்ல சோவா நிறுவன நம்ம வந்து மூன்று மில்லியன் ரூபா காசு ஒதுக்கிட்டாரு ஒதுக்கிட்டு கட்டணம் கட்ட வந்த இஞ்சி ரூபாய் பத்து லட்சம் மடம் இருபது லட்சம் அப்போ உறுதி இல்லாத பட்சத்தில் பிரே செய்கிறத்துட்டு நாங்கள்லாம் கடிதம் கொடுத்து நாங்கள் நம்மகிட்ட உறுதி இல்லை இதுக்கு அனுமதி தாங்க அந்த அனுமதியை வச்சிருந்து தான் இப்போ அவைய இப்போ அவன் குற்றவாட்டு தெரிஞ்சுக்கிறான் என்ன ஆவணம் இருக்குது அரச வாணியம் நாங்கள் இப்போ வரை கட்டுறோம் இல்லை இல்லை நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்குறேன் என்ன கொடுக்கா நான் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் போய் சொல்லுங்கள் கோவிக்காமல் என்னெண்டா அந்த நிலத்த பகுதிக்குரிய எங்கள்ட அரசாங்க காணி என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஆவணம் ஆவணம் இருக்கு முதலாக இருக்கு இவைக்கு குத்தகம் கொடுக்கப்பட்ட ஆவணம் உங்கள்கிட்ட இருக்கா அந்த ரெண்டும் இருக்கு எனக்கு ஒருக்கா சொல்லுங்க சாவச்சேரி பிரதேசத்தில் அரச காணிகள் இவ்வளோ இது மட்டும் இவ்வளோ மொத்தமாக இவ்வளவு இருக்கா அரச காணிகள் கிட்டத்தட்ட அன்னடவா என்ன முடிவெடுத்தினாங்க மக்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தா காணிகள் தேவையாக இருந்தா அது பிரதேசத்துல அரச காணிகளா இருந்தா நாங்க அதை குடுக்க தான் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவெடுத்தினாங்க இப்ப இப்போ கூட இதுல நூத்தி முப்பத்தி பயனாளிகள் இதுல குடும்பங்கள் இருக்கணும் அவற்ற குத்தகை அரவிடுறதுன்றதை விட அதை அடுத்து திரைச்சேரிக்கு அனுப்புறது என்ற முக்கியத்துவம் இல்லை எங்களுக்கு முக்கியத்துவம் எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற ம குத்தகை எடுக்காட்டி உங்களோட லீகல் பிரச்சனை வரும் எனக்கு நன்றாக விளங்குது நான் என்ன கேட்குறேன் என்றால் அதை அந்த அரசகாணிய எங்களோட பிரதேச சபை ஒழுங்கமைப்பு கூட முடிவாக சம்பந்தப்பட்ட மீனவ சம்மேளனத்துக்கு குத்தகை அற்ற அடிப்படையில் வழங்க இயலுமா இல்லாதான்

பொருளாதார நெருக்கடிகளே இருக்கு கௌரவ கௌரவ இல்ல என்னண்டா அந்த காணியை அவருடைய சம்மளத்துக்கே கொடுக்கறதுல இருக்கா உங்களுக்கு மீன்பிடி இருக்கா அரச காணிகள் தானே குத்தகை இல்ல கௌரவ நான் கேட்கறது நாங்கள் மற்ற மற்ற டிசிஜி மீட்டிங்ல சில செயலாளர்கள் வந்து மயானத்துக்கு காணி கொடுத்துருக்கோம் கிரவுண்டுக்கு காணி கொடுக்கறதுக்கு ஒப்புதல் மேற்கொண்டிருக்கணும் இதை நாங்கள் அவ சமளத்துக்கே குடுக்கறதுலய பிரச்சனை இருக்கா சரி அதை அத மீன்பிடி திணக்கலத்துக்கு அந்த காணியை கொடுக்கணும் நாலு ஏக்கர் தானே எத்தனையோ இதில் நாலு பரப்பு தானே அதை நாங்கள் கொடுக்கறதுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினரும் மூணு தான் சொல்ல நினைக்கிறேன் இல்லையோவேன் ஓ அப்ப நாங்கள் அந்த மூணு பேருமே

அந்த காணியில் கட்ட வேண்டிய பில்டிங்களை கட்டாயம் அப்ரூவ் பண்ண வேண்டி தான் ஆகணும் என்னென்னால் ஒரு மீனவ சமூகம் என்ற நீங்கள் நடக்கிற மாதிரி மாத மாதம் சம்பளம் எடுக்கிற சமூகம் இல்லை விளங்கி தானே ஒரு மாதம் காத்தடிக்கிற நேரம் வரும் ஒரு மாதம் வராது ஆகவே நீங்கள் அதை எடுத்துகிட்டு நீங்கள் இதை கொடுங்க இங்கே ஒரு தீர்மானமாக எழுதுங்கோ நீங்கள் சரி ரெண்டாவது மூலம் குத்தகை பண்ணுற பிரச்சனையும் இல்லை இல்லை அதே அவை அதே அவை எடுத்து முடியும் திரட்டு பண்ணு இல்லை நான் என்ன சொல்கிறேன்டா அது தனியார் இவ கேட்கினான் டிஎஸ் சொல்கிறா அதுக்குரிய ஆதாரம் இருக்குது அது அரசாணியாண்டு அது வழக்கில் தானமாக நீங்கள் தீரலாம் காணியா தனியார் காணியாண்டு ஒரு வழக்கு போட்டால் பதினஞ்சு வருஷம் செல்லும் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் நாங்கள் கேட்குறோம் அந்த வழக்கு போடுறேன்னா போடுறாங்க போடட்டும் அது வேறு பிரச்சனை இப்போ உங்களுக்கு டிஎஸ் தருவா அவங்களோட திணைக்கிறதுக்கு அந்த காணியை நீங்கள் அதை எடுத்து மூலம் ஏற்றுக்கொண்டு அதை பொதுமக்களுக்கு அந்த இதை கட்டுறது கொடுங்க அதுல என்ன பிரச்சனை இருக்கு ఎంత <laughs> పక్ష <Alla. Alla. laughs> இந்த லேபரேட்டரியும் முக்கிய கேட் டயமண்டர் நாளை ரிப்போர்ட்டல் சென்சிஸ் பத்தி ஒரு கணமேயே பாத்துறாங்க. அதினே தான்rangleகளை காணியறோம். ப்ரொவின்ஷியல் லேண்ட் கமிஷனர் ஆரே ஒடிடால வந்தேனார். ஏகனவே நீர்மதத்தை வளக்கு வளக்குனதுக்கு வந்துருக்கறாங்க. அதுவே கட்டுவின்ம் அதுக்கு ஒரு அது இன்னும் அந்த நடப்பரே பாத்து. இல்ல அதுல வளக்க வந்து ஜனவடி இல்ல குறுகான். நம்ம சொன்னா பிரேனான இரண்டாவது ஒப்பந்தம் இரண்டாவது ஒப்பந்த ரத்துமாக்குதுறாங்க. இது வளக்கு ரொம்பியால அந்த குத்த வந்து ஆறாள் ஏற்றுக்கொள்ளப்படுறது டிஎஸ்ஆள் தானே இதுவரைக்கும் பெரிய பெரியாசில் எங்களுடைய அரசாங்கத்துக்கு அதை நீங்கள் அறவிட முடியாது டிசிசி மீட்டிங்ல மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்கள்கிட்ட வேண்ட வேண்டாம் எடுத்த முடிவா நீங்கள் ஜிஏக்கு அனுப்ப உங்களோட ஓடிட்டுக்கும் இந்த டிசிசி மீட்டிங்கே போடுங்கோ நாங்கள் இதில் டிசைட் பண்ணிக்க வேண்டும் கௌரவ விளங்கு மரன் இது வந்து உங்கள்ட்ட அமைச்சுகளை வரது ஒரு சும்மா ஒரு ஃபோன் கோல்ல முடிக்க வேண்டிய பிரச்சனை ஞ்சு அங்கத்தோரு நூத்தி முப்பது அங்கத்தீட்டிங்ல வச்சு இப்படி இந்த காணிக்கு பரிகட்ட சொல்லி வந்துட்டு கட்டலாமு கேட்ட பொழுது அவங்க அரசாங்க காணில ஆதி காலத்துல பணியாக்கல அப்பாக்கு தொண்ணூத்தி ஒரு வயசு இப்ப